ஸ்டாலின் முதல்வராவது நடக்கின்ற விஷயம் இல்லை.
ஜெயிக்கவே முடியாது. வெற்றி என்பது அவருடைய கனவுல கூட நடக்காதது.
ஐயா கரெக்டா சரியில்லைங்க, வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்ட்டாங்க.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்
Stalin is more dangerous than Karunanidhi.
Mister Stalin as the chief minister, his popularity ratings are very high. Consistently, he has been in the top five chief ministers rating. He has never gone out of the top five.
உழைப்பு உழைப்பு உழைப்பு, அதுக்கு பேர் தான் ஸ்டாலின்.
இந்த நாட்டு மக்களுக்காக என் சக்தியை மீறியும் உழைப்பேன், உழைப்பேன், உழைப்பேன்.
My brother Stalin. Elder brother Stalin.
எந்த மொழிக்கும் தனிப்பட்ட முறையில் நாம எதிரிகள் இல்லை. ஆனா எந்த மொழியை திணிக்க நினைச்சாலும் அந்த திணிப்பை எப்பவும் நாங்கள் எதிர்ப்போம்.
மோடி இந்தியாவை சீரழிச்சார், தமிழ்நாட்டை சீரழித்தவர் பழனிசாமி.
மிசாவையே பார்த்தவன், இந்த எமர்ஜென்சியை பார்த்தவன் தான் இந்த ஸ்டாலின். அவர் போடக்கூடிய இந்த திட்டம் நிச்சயம் வரக்கூடிய வாய்ப்பே இருக்காது. அதை தடுத்து நிறுத்துவோம். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் அந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன்.
மாநில அரசின் எதிர்ப்புக்கு பணிந்திருக்கிறது ஒன்றிய அரசு. டங்ஸ்டன் சுரங்க ஏலம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
இன்று நீங்கள் கேட்கும் பார்க்கும் மு க ஸ்டாலின் ஆகிய நான் புதிதாய் பிறக்கிறேன். இது வேறு ஒரு நான்.